இந்திய ஜனநாயகத்தின் அஸ்திவாரமே அசைக்கப்படுற ஒரு பெரிய அரசியல் புயல் இப்போ வீசிட்டு இருக்கு. வாக்கு திருட்டு காரணமாகவே பாஜக மத்திய மாநில அரசுகள்லாம் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல நீடிச்சிட்டு இருக்குன்னு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi ஆதாரத்தோட குற்றத்தை முன் வச்சாரு. ஆனா இதை மறுத்து வந்த பாஜகவுக்கே இப்ப பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அப்படி என்னன்னு பார்த்தோம்னா பாஜக பெண் எம்எல்ஏவே இப்ப போட்டு உடைச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் நவி மும்பையில பேலப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்டா மாத்ரே என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, எழுபத்தாறாயிரம் போலி மற்றும் இரட்டை பெயர்கள் வாக்காளர் பட்டியல்ல சேர்க்கப்பட்டிருக்குன்னு பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காங்க. ஐரோலி தொகுதியில மட்டும் நாற்பத்தி ஓராயிரம் பேர் போலி வாக்காளர்கள்னும் பேலப்பூர்ல முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் போலி வாக்காளர்கள்னும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, அரசு அதிகாரிகளும் ஊழியர்களும் பணம் வாங்கிட்டு இந்த போலி வாக்காளர்களை பதிவு செஞ்சிருக்காங்க. புகார் கொடுத்தும் கூட இந்த போலி பெயர்கள் நீக்கப்படல. இதுதான் ஜனநாயகத்துக்கு நேர்ந்த மிகப்பெரிய அவமானம். இதோட முடியல, கர்நாடகாவுல நடந்த விசாரணையில இன்னும் பயங்கரமான உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆலன் சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு வாக்காளர் பெயரை பட்டியலிருந்து நீக்க ரூபாய் எண்பது இடைத்தரகர்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் வரை ஆலன் சட்டமன்ற தொகுதியில ஆறாயிரத்தி பதினெட்டு விண்ணப்பங்கள் வாக்காளர்களை நீக்க தாக்கல் செஞ்சிருக்காங்க. மொத்தம் நாலு புள்ளி எட்டு லட்சம் ரூபாயை வாரி இறைச்சிருக்காங்க. உண்மையிலேயே எத்தனை பேரை நீக்கணும்னா தேர்தல் அதிகாரிகள் வீடு வீடா சென்று பார்த்தப்ப வெறும் இருபத்தி நாலு பேர் மட்டும்தான். இதுதான் நம்ம ஜனநாயகத்தோட நிலைமை. வாக்கு திருட்டு நடக்கவே இல்லைன்னு தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட சொந்த எம்எல்ஏவே இப்போ உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் என்ன நடக்கும்? நடவடிக்கை எடுக்கப்படுமா? குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா? அல்லது வழக்கம் போல இதுவும் புதைக்கப்படுமா?